வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சோலை சுந்தர பெருமாள் அவர்கள் எழுதின அக்கா குருவி என்கிற அற்புதமான ஒரு சிறுகதை. இந்த கதையை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து வீடியோ பாருங்கள். சோலை சுந்தர பெருமாள் அவருடைய ஊர் பார்த்திங்கன்னா திருவாரூர் மாவட்டம் அம்மையப்பன் என்கிற ஊரை சார்ந்தவர். அது பக்கத்தில் காவனூர் என்கிற ஒரு சிற்றூர். குறிப்பாக சொல்லணும்னா பள்ளி தலைமை ஆசிரியராக பணி செய்து ஓய்வு பெற்றவர். தன்னுடைய கிராமமும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளிலும் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் கடந்த காலங்களில் நடந்திருக்கு, இது என்ன மாதிரியான விளைவுகளை உருவாக்கும் என்பதை தான் ரொம்ப அழகாக இந்த அக்கா குருவி என்கிற சிறுகதையில் அவர் எழுதியிருப்பார். இது மட்டும் இல்லாமல் தப்பாட்டம், பெருந்திணை, மரக்கால், செந்நெல் போன்ற சிறுகதை நாவல்கள்லாம் வந்து இவர் எழுதியிருக்கார். குறிப்பாக கீழ்வெண்மணியில் நடந்த கலவரத்தை அடிப்படையாக கொண்டு இவர் எழுதின செந்நெல் என்கிற நாவல் இவருக்கு மிகப்பெரிய ஒரு பேரையும் புகழையும் பெற்று கொடுத்த நாவல் என்பது குறிப்பிடத்தக்கது. சரி வாங்க, இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கிற கதைக்குள்ளே போகலாம். இந்த கதையில் வரக்கூடிய முக்கியமான கதாபாத்திரங்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜாங்கம் பிள்ளை, ஐயாவு, ராஜாங்கத்தினுடைய மனைவி, மகன். சரி, இந்த கதையில் வந்து என்ன முக்கியமாக சொல்ல வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராமங்கள்லாம் வேக வேகமாக வளர்ச்சியை நோக்கி போகிறதா நினச்சிக்கிட்டு அழிவை நோக்கி போயிட்டுருக்கு. அதாவது கிராமங்கள்னால் வயல்வெளிகள் நிறைய இருக்கணும், விளைநிலங்கள் நிறைய இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அது கிராமம்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய கிராமங்கள் எப்படி மாறிட்டு வருதுன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக வீடுகளாகவும் கார்ப்பரேட் க கைகளில் கிடச்சி மிகப்பெரிய தொழிற்சாலைகளாகவும் பயன்படுத்தத்தகாத நிலங்களாகவும் மாறி வருகின்றன. இந்த சூழல் அப்படியே நீடித்தா என்ன ஆகும்னா, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கிராமங்கள் முழுமையாக அழிக்கப்பட்டு, விவசாய நிலங்கள் அழிக்கப்பட்டு சாப்பிட்றதுக்கு சாப்பாடே கிடைக்காது. என்னதான் அறிவியல் ரீதியாக நாம் வளர்ந்து கொண்டு சென்றாலும் ஒரு காலகட்டத்தில் விவசாயமே இல்லைன்ற சூழலில் கம்ப்யூட்டர் வந்து பயங்கரமாக வளர்ச்சி நோக்கி போய்விட்ட காலகட்டத்தில் கம்ப்யூட்டர் சிப்பையாக சாப்பிட்டு நம்ம வாழ முடியும்? அது சாத்தியமே இல்லை. வயிறு பசிச்சா சாப்பாடு தான் வேணும். அந்த சாப்பாடு நிலத்திலிருந்து தான் கிடைக்கும். அதற்கு விவசாயம், விளை நிலங்களும் அவசியம். இதை முழுமையாக உணர்ந்து கொண்டவர்கள் என்ன பண்ணுவாங்க, விவசாய நிலங்களை விற்க மாட்டாங்க முதல்ல. இன்னொன்று, கார்ப்பரேட் கைக்குள்ளே போகிறதுக்கு சுற்றி இருக்கக்கூடிய கிராமத்து மக்களும் உதவி செய்ய மாட்டாங்க. ஏன்னா பக்கத்து குடிசையில் பற்றி இருந்தால் தன்னுடைய குடிசைக்கு தானே தீப்பற்றும். அதனால் ஒரு ஊரில் ஒரு இடத்துல கார்ப்பரேட் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்கன்னா அதை நம்ம விட்டுறக்கூடாது. எல்லோரும் சேர்ந்து எதிர்த்தால்தான் வருங்காலத்தில் கிராமம்னு ஒன்றே இருக்கும், நமக்கு சாப்பாடுன்னு ஒன்றே கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பார். இதுக்கே வந்து அக்கா குருவின்னு பேர் வச்சுருக்காருன்னா, கிராமங்கள்லாம் பார்த்திங்கன்னா மழை வர்றதை சொல்கிற மாதிரி இந்த அக்கா குருவிகள் கத்துமா. இது அங்கங்கே சுற்றி வந்து வட்டமடித்து கத்தி கொண்டு இருந்தால் மழை வரும்னு ஒரு நம்பிக்கை. அந்த மாதிரி கிராமத்தினுடைய இயல்பை, காப்பதற்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு ஆளாக ராஜாங்கம் பிள்ளை இருப்பார். அதனால் அவருடைய ஒப் ஒப்புமைக்காகத்தான் இந்த அக்கா குருவி என்கிற அந்த தலைப்பை சோலை சுந்தர பெருமாள் அவர்கள் வச்சிருக்கார். சரி வாங்க அந்த கதைக்குள்ளே போகலாம். அம்மையப்பன் கிராமத்தில் வசித்து வரக்கூடிய ஒருத்தர் தான் ராஜாங்கம் பிள்ளை. இவருக்கு மனைவி, மகன் உண்டு. இவருடைய தொழில் பார்த்தோன்னா அடிப்படையிலே விவசாய தொழில் தான். அதனால் உழவை நம்பி வாழ்க்கை வாழ்ந்து வரக்கூடியவர். அதே சமயத்தில் தன்னுடைய காலகட்டத்தில் கல்வி என்பது பெருசாக பேசப்படலை. ஆனால் தன்னுடைய மகன் காலகட்டத்தில் கல்விக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் இருப்பதை அறிந்து கொண்ட ராஜாங்கம் பிள்ளை பையனை நல்லா படிக்க வைக்கிறார். நல்லா படித்து ஐஏஎஸ் அளவுக்கு அவன் உயர்ந்து வருகிறான். கலெக்டர் ஆயிடுறான். அவனுக்கு வந்து எங்கே போஸ்டிங் போடுறாங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் அவனுக்கு பணி கிடைக்குது. அப்போது வேறு வழி இல்லை. அதனால் அப்பா அம்மா எல்லாரும் வந்து தன்னோடு வரணும்னு அந்த பையன் ஆசைப்படுறதுனால ராஜாங்கம் பிள்ளை தன்னுடைய மனைவியோடு கிளம்பி பையன் கூட உத்தரப்பிரதேசம் போயிடுறார். அங்கே போனால் கலெக்டர் இல்லையா, நல்ல சொகுசான வாழ்க்கை, பங்களா வாழ்க்கை நல்லா தான் போயிட்டுருக்கு. ஆனால் எதுவாக இருந்தாலும் கொஞ்ச காலம் தானே. அவர் வாழ்ந்த வாழ்க்கை கிராமத்து வாழ்க்கை, நகரத்து வாழ்க்கை அவருக்கு ஒத்து வரல. அதனால் பிறந்த கிராமத்துக்கே போகணுன்ட்டு அவருக்கு ஆசையாக இருக்குது. இங்கே இருக்கிற ஜனங்க வந்து நல்ல ஜனங்க தான், இருந்தாலும் மொழி தெரில. ஒருத்தருக்கு வந்து மொழி ரொம்ப அத்தியாவசியமானது. மொழிக்காக நிறைய பேர் போராடுறாங்க. அது ஏன் அப்படின்ட்டு நீங்கள் வேறு இடத்துக்கு சென்றால்தான் தெரியும். ஆயிரம் இருந்தாலும் அழுவதற்கும் ஆற்றுப்படுத்துவதற்கும் அந்நிய மொழி பயன்படாது. தாய்மொழியில்தான் நாம் என்ன பண்ணோம், நம்முடைய கஷ்டங்களையும் நம்முடைய மகிழ்ச்சியும் முழுமையாக வெளிப்படுத்த முடியும். தத்தக்கா பித்தக்கான்னு வந்து அந்நிய மொழியை கொண்டு நாம் பேசுவதனால் நம்முடைய உணர்வு முழுமையாக வெளிப்படாது. நம்முடைய தாய்மொழியில் தான் நம்ம உணர்வை முழுமையாக வெளிப்படுத்த முடியும். அதனால தான் வந்து இந்த கிராமத்து வாழ்க்கையை விட்டுட்டு வந்து வாழக்கூடிய நகரத்து வாழ்க்கை ராஜா இந்த ராஜாங்கம் பிள்ளைக்கு பிடிக்கல. இது வந்து பையனுக்கு வந்து தெரிய வருது. அவனுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்குறான். ஏன்னா ரெண்டு பேருமே கிராமத்துக்கு போனால் பரவாயில்ல, அம்மாவுக்கு வந்து இந்த நகரத்து வாழ்க்கை பிடிச்சிருக்கு, அப்பாவுக்கு தான் பிடிக்கல. அப்போது அவரை மட்டும் எப்படி அனுப்புறதுன்ட்டு ராஜாங்கத்துடைய மகன் வந்து யோசிக்கிறான். சரி இதை ஏதாவது வழி பண்ணுன்னு யோசித்து அவன் என்ன பண்ணுறான், தன்னுடைய வேலையை சென்னைக்கு மாற்றிக்கொள்கிறான். ஸோ சென்னையை நோக்கி வராங்க. சென்னையில் வந்து தங்குறாங்க. அம்மா வந்து தன் கூடயே இருக்காங்க. அப்பாவை வந்து கிராமத்துக்கு அனுப்புகிறார் அந்த கலெக்டர் மகன். ராஜாங்கம் பிள்ளை இப்போ ரொம்ப ஆர்வத்தோடு கிராமத்துக்குள்ளே வரார். ஆனால் வந்து பார்த்தா அங்கே உத்தரப்பிரதேசத்துக்கு போய் தங்கின காலகட்டத்தில் இங்கே கிராமத்தில் பயங்கரமான ஒரு மாற்றம். என்ன அப்படின்னா எங்கே பார்த்தாலும் கான்கிரீட் கூரைகளாக இருக்குது. நிறைய விவசாய நிலங்கள் கார்ப்பரேட் கம்பெனிகளால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறத பார்க்குறார். கொஞ்சம் பேர் தான் வந்து விற்காமல் இருக்காங்க. நிறைய பேர் வந்து நிலத்தை விற்றுட்ருக்காங்க.
ஒன்று, அங்கே வந்து விவசாயத்துக்கு தண்ணி கிடைக்கல அப்படின்ற காரணம். ரெண்டாவது, விளைநிலங்களில் வே வேலை செய்கிறதுக்கு ஆட்கள் வரலை. நிறைய பேர் படிச்சுட்டு வேலைக்கு போயிட்டாங்க. இப்போ ராஜாங்கத்துடைய பையன் வேலைக்கு போன மாதிரி நிறைய பேர் வேலைக்கு போயிட்டாங்க. அதனால் இங்கே விவசாய வேலைகளுக்கு ஆள் இல்லை. சரி, டிராக்டர் மாதிரியான எந்திரங்களை கொண்டு வேலை செய்யலான்னு பார்த்தா அதுக்கான செலவு அதிகமாக இருக்குது. அந்த எந்திரங்களை வாங்கி பயன்படுத்த முடியலை. வாங்கி பயன்படுத்தினாலும் அதற்கான விளைபொருளுக்கான சரியான விலை கிடைப்பதில்லை. இடைத்தரகர்கள் வந்து எல்லாத்தையும் பறிச்சுட்டு போயிடுறாங்க. பத்து ரூபாய்க்கு இடைத்தரகர்களிடம் விற்கப்படக்கூடிய ஒரு பொருள் நகரத்துக்கு போய் சேரும்போது அது ஐம்பது ரூபாயாக மாறுது, போக்குவரத்து எல்லாத்தையும் சேர்த்து. அதனால் பெரிய லாபம் ஒன்றும் விவசாயிகளுக்கு கிடைக்கல. இதுக்கு வந்து விற்றுட்டு கம்மு நம்ம ஒரு வீடு கட்டிட்டு வாழ்ந்துடலாம் அப்படின்னு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அங்கங்கே வீடுகள் கட்டிட்டு வாழ்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் பொன்னேரி நகர்னு ஒன்று இருக்குது, சோலை நகர்னு ஒன்று இருக்குது. நிறைய விளம்பர பலகைகளை அவர் பார்க்குறார். அப்போ விவசாய நிலங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கார்ப்பரேட் பூமியாக கார்ப்பரேட் கையில் போயிட்டுருக்கிறத இவர் பார்க்குறார். அப்போது வழியில் பார்க்கக்கூடிய தன்னுடைய பழைய நண்பர்கள்லாம் இதை பற்றி பேசுகிறார். அப்போது அங்கே ஐயாவு அப்படின்ற ஒருத்தரை பார்க்குறாரு. கோலோன்றி நடந்து செல்லக்கூடிய அவர் வந்து இந்த ராஜாங்கம் பிள்ளை கூப்பிட்றார். வாப்பாங்க, என்னப்பா என்ன ஊரில் எப்படி இருக்கு என்னன்னு பார்த்தியா, நீ பாட்டுக்கு வெளியூர் போயிட்ட, இங்கே எப்படி என்ன மாதிரி மாற்றங்கள் நடந்திருக்கு பார்த்தியான்னு கேட்குறார். உடனே அவங்க விவாதம் தொடர்ந்து போயிட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் இந்த ஐயா என்ன சொல்கிறாரு, உன்னுடைய நிலத்தையும் வித்துரு அப்படின்றார். ஏன்னா சுற்றி இருக்கிற எல்லா நிலத்தையும் விற்றுக்கிட்டு இருக்காங்க. நீ இப்போ விற்றா தான் ஒரு நல்ல விலை கிடைக்கும். சரி, நீ விற்காமல் வச்சுருந்தா கூட உன் சுற்றி இருக்கிற நிலங்கள்லாம் விற்றுட்ட பிறகு உன்னுடைய இதை மட்டும் வாச்சிட்டு இங்கே வாழ முடியாது. நீ உள்ள ஊருக்குள்ளே வரத்துக்கே உனக்கு வழி கிடைக்காது. அப்போது எப்படி இருந்தாலும் உன்னை மிரட்டி வாங்கிடுவாங்க. அதனால் நீயாக விற்றுட்டு போகிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதை கேட்டதும் ராஜாங்கத்துடைய மனசு துடிச்சு போகுது. ஏன்னா ஆசை ஆசையாக வந்தார் கிராமத்தில் வந்து வாழணும் அப்படின்ட்டு. ஆனால் அங்கே ஒரு கிராமமே பறிபோய் விட்டது என்பதை பார்த்ததும் அவருக்கு வந்து தலையை சுற்றுது, அப்படியே வந்து மயக்கம் வர்ற மாதிரி இருக்குது. அப்போது கீழே விழ போகிற அவர் அந்த ஐயாவுடைய ஊன்றுகோலை இறுக்கமாக பற்றி கொண்டார் என்பது தான் வந்து செய்தியாக கொண்டு முடிக்கிறார். அதாவது பழைய தலைமுறை தான் நம்மை தாங்கி பிடிக்கக்கூடியது. அந்த பழைய கிராமங்கள் தான் நமக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியது, நிம்மதியை தரக்கூடியது. நம்ம உழைச்சி நம்ம பிழைக்கலாம், அடுத்த உழைப்பை நம்பி வாழ வேண்டிய அவசியம் இல்லை என்பதை உழவு தான் நமக்கு கற்றுத்தருகிறது. இந்த விளைநிலம்தான் சாமி, அங்கிருந்து தான் நமக்கு உயிர் வாழ்க்கைக்கான சோறு கிடைக்குது அப்படின்றதெல்லாம் வந்து கிராமத்தில் இருக்கக்கூடியவர்கள் உணர்ந்திருந்தார்கள்.
நகரத்தில் இருக்கிறவங்களுக்கு அப்படிலாம் கிடையாது. அரிசி என்பது காசு கொடுத்தால் கிடைக்கக்கூடியது. பருப்பு, எண்ணெய், நெய் எல்லாமே காசு கொடுத்தா கிடைக்கக்கூடியது. அது ஒரு நிலத்தினுடைய கொடை என்றோ ஒரு பசுவினுடைய கொடை என்றோ நமக்கு தெரியாது. சாதாரணமாக அது நம்ம கைக்கு வரலை. அதுக்கு ஆறு மாத உழைப்பு தேவைப்படுகிறது. அதற்கு மிகப்பெரிய அளவிலான விளைநிலம் தேவைப்படுகிறது. மிகப்பெரிய மனிதருடைய உழைப்பு, மிருகங்களுடைய உழைப்பு, பறவையுடைய உழைப்பு எல்லாமே தேவைப்படுதுன்னு நமக்கு தெரியலை. வெறுமனே நம்ம காசு கொடுத்து வாங்குகிற ஒரு பொருளாக நம்ம உணவை, உணவுப் பொருளை பார்க்குறோம் நகரத்தில். அப்படி கிடையாது என்பதை எத்தனை பேர் வந்து சொன்னால் நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா நகரத்து வாசிகளுக்கு கிராமத்து மண்மனமோ உழைப்போ தெரியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் உழைப்புன்னா நாற்காலியில் அமர்ந்து கொண்டு மின்விசிறிக்கு கீழாக இருந்து நாம் செய்கிற வேலைதான் மிகப்பெரிய உழைப்பு என்று நம்பிக்கொண்டிருக்கிறோம். அப்படிலாம் கிடையாது. இங்கே மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை வருஷத்துக்கு ஒரு தடவை கிராமத்து பக்கம் போய் பாருங்கள். உண்மையாக விவசாயம் நடந்துக்கிட்டு இருக்கிற அந்த நிலத்தில் இறங்கி நீங்கள் வேலை செய்து பாருங்கள். அதுதான் உண்மையான உழைப்பு. ஏனென்றால் அது காசுக்காக செய்கிற உழைப்பு கிடையாது. இந்த உலகத்திற்கு கருணையோடு உணவு வழங்குவதற்கு வழங்குவதற்காக செய்யப்படக்கூடிய வேலை அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அதுக்காக தான் இந்த சிறுகதை ரொம்ப அழகாக இந்த ஆசிரியர் எழுதியிருக்காரு. நான் சொன்ன இந்த சிறுகதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவர்களுக்கும் பயன்படும்படியாக இன்னும் நிறைய காணொளிகளை பிளேலிஸ்ட்லேயே நான் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே, இன்னொரு நல்ல காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன்.